வணக்கம். இது எஃப்னா தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம் என்று சுமந்திரனை கையெடுத்து கும்பிடும் உறவுகள். உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசுக் கட்சி வேட்பாளராக களமிறங்கும் சுமந்திரன் பல பேர் தமது தேர்தல் பிரச்சாரத்துக்கு சுமந்திரனை வர வேண்டாம் என்று காலில் விழுந்து கெஞ்சுகின்றார்களாம். சுமந்திரன் தமது வட்டாரத்துக்கு வந்தால் சுமந்திரன் மேல் மக்களுக்கு இருக்கும் கோபத்தில் தமக்கு வாக்களிக்காமல் விட்டுவிடுவார்கள் என்றாம் சுமந்திரன் ஆதரவாளர்களாக இருந்து இப்போது உள்ளூராட்சி வேட்பாளராக களமிறங்கும் பலர் சிந்திக்கும் நிலைமை தற்பொழுது வடக்கில் உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் சுமந்திரனுக்கு நடந்த நிலைமை போன்றும் உள்ளூராட்சி தேர்தலில் இடம்பெறும் என்று மக்கள் எதிர்வு கூறலை வழங்கியிருக்கின்றனர். பல மாவட்ட கிளைகளை தொடர்பு கொள்ளும் சுமந்திரன் நான் வேட்பாளர்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்றும் கூட்டம் ஒழுங்கு செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு முல்லைத்தீவு ரவிகரனை தவிர வேறு யாரும் சம்மதிக்கவில்லை என்றும் முல்லைத்தீவில் மட்டும் கூட்டம் போட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கேட்கும் சுமந்திரனின் ஆதரவர்கள் சிலரே சுமந்திரனை தமது வட்டாரத்துக்கு மறந்து கூட வர வேண்டாம் என்று கெஞ்சுகின்றார்கள். தம்மை சுமந்திரனால் என்று மக்கள் சிந்தித்தால் தமக்கு வட்டாரத்தில் வாக்கு விழாது என்ற உண்மையை சிந்தித்து விட்டார்கள் மக்கள். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் 8 அமர்வுகளில் பேசக்கூடாது என்ற தடை உத்தரவு பாராளுமன்றம் சார்பாக ஒலிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டம் சொல்கின்றது, நாடாளுமன்ற குழு அமைக்கலாம், தடை செய்வது சரியா? ஒரு இனவழிப்பு செய்த அதே இனவழிப்பை சர்வதேச விசாரணையிலிருந்து நீர்த்து போக உதவிய தமிழர்களின் அரசியல் தலைமைகள் எப்போதும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற இலங்கை பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா 8 நாட்கள் அல்லது நிரந்தரமாக மௌனிக்கப்பட்டாலும் நான் வரலாறாகவே போவேன் ஒழிய இவற்றையெல்லாம் பார்த்து என் இனத்துக்கு போராடுவதற்காக துவண்டு போகப் போவதில்லை. போராட்ட வடிவம் மாறலாம், போராட்டங்கள் மாறாது. இது தேசிய தலைவர் சொல்லி சென்ற மகுட வாக்கியம். இதே பாராளுமன்றத்தில் தமிழருக்காக நீதி கிடைக்கும் என்று நம்பி தமிழ் மக்கள் ஒரு சிங்கள கட்சிக்கோ அல்லது தமிழரை அரசியல் ரீதியாக காட்டிக் கொடுத்த தமிழ் கட்சிகளுக்கோ வாக்கு போடுவீர்களாக இருந்தால் இனி நீங்கள் மறப்பதற்கு சமம். நான் விலகிப்போய் அரசியலை பார்த்து கொண்டிருப்பதற்கு ஒரு தாழ்வான மிரட்டலையே கொண்டிருப்பவன் அல்ல. இருந்தால் உண்மையான அரசியல் செய்வோம், இல்லை என்பதே தமிழனுக்கான பதிலாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் தாங்களே சிந்திக்கட்டும். எமது தமிழ் சமூகத்தில் டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான், கோத்தபா ராஜபக்ச பற்றிய பதிவுகள் இருக்கின்றன. கொழும்பில் அமெரிக்க தூதரகத்தில் 2007ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அமெரிக்க வெளியுறவு அமைச்சு அனுப்பப்பட்ட செய்தியில் இராணுவம் செய்ய முடியாத வேலைகளை செய்யும் தமிழ் ஆயுத ஒட்டுக்குழுக்களின் வேலைகளில் தலையிட வேண்டாம் என்ற பாதுகாப்பு செயலராக இருந்த கோத்தபா ராஜபக்ச இலங்கை இராணுவ தளபதிகளுக்கு உத்தரவிட்டதை அமெரிக்க தூதுவர் ஆலயம் அம்பலப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழ் துணை இராணுவ ஒட்டுக்குழுக்கள் கொலைகள், கொள்ளைகள் மட்டுமன்றி விபச்சாரம், பெண்களை கடத்துவது போன்ற கொடூர செயல்களிலும் கட்டுப்பாடின்றி ஈடுபட்ட கோத்தபய ராஜபக்ச அனுமதி வழங்கியிருந்தார்.
குறிப்பாக கிழக்கில் விபச்சாரத்துக்கு பெண்களை கடத்துவது வேலைகளை பிள்ளையான், கருணா, இனிய பாரதி போன்றவர்கள் மிக திறமையாக செய்திருந்தனர். இலங்கை இராணுவ உதவியுடன் விபச்சார வலையமைப்பை நடத்திய அமெரிக்க தூதுவர் ஆலிகாம் இது தொடர்பான செய்திகளை பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் முதல்வர் சிவகீதா பிரபாகரன் அவர்கள் மட்டக்களப்பில் விபச்சார விடுதி நடத்தி வந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தார். இதேபோல் கருணா குழுவைச் சேர்ந்த இனிய பாரதி என்பவர் அம்பாறையில் விபச்சாரம், போதை வஸ்து கடத்தல், ஆட்கடத்தல் கொடூரங்களை நடத்தி வந்த நிலையில் இப்போது ஆட்கடத்தல் வழக்கு ஒன்றில் சிறையில் வைக்கப்பட்டு வெளியே வந்துவிட்டார். இது மட்டுமல்லாது பிள்ளையான் குழு பல பகுதிகளில் பெண்களை கடத்தி இலங்கை இராணுவத்துக்கு விருந்தே வைத்தார்கள். குறிப்பாக திருகோணமலை கடற்படை உளவு பிரிவைச் சேர்ந்த கேப்டன் சுமித் என்பவருடன் இணைந்து பிள்ளையான் கும்பல் நடத்திய விருந்து ஒன்று பல இராணுவ அதிகாரிகள் பேசுபொருளாக இருந்தது. அதேபோல் மட்டக்களப்பு வந்தாறுமூலை பல்கலைக்கழக மாணவியாக இருந்த 21 வயதான தனுஷ்கோடி பிரேமினி என்ற பெண்ணை சந்திவெளி இராணுவ முகாமைச் சேர்ந்த கலீல் என்பவரின் உதவியுடன் வெலிக்கந்த இராணுவ சோதனை சாவடியில் வைத்து கடத்திய பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த பிள்ளையான், சிந்துஜன், யோகன், புலேந்திரன், குமார், சிரஞ்சீவி ஆகியோர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி படுகொலை செய்தனர். அப்பாவி பெண்களை தங்கள் தேவைகளுக்காக பணம் சம்பாதிக்கவும் கடத்தி கற்பழித்து படுகொலை செய்த தமிழ் ஆயுத கூட்டுக்களின் குழந்தைகளை விட்டு வைக்கவில்லை. திருகோணமலையில் 2009ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி 6 வயது மாணவியான யூட் ரெஜி என்ற சிறுமியை கப்பம்பெறும் நோக்கில் கடத்தி சென்று படுகொலை செய்தனர். இதுபோன்று மட்டக்களப்பில் 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் 31ஆம் தேதி மட்டக்களப்பு கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலய மாணவியான 8 வயது தினுசிகா என்ற சதீஷ்குமார் என்ற மாணவியை கப்பம் பெறுவதற்கு கடத்தி சென்று படுகொலை செய்தனர். இவ்வாறு சிங்கள காடைகளால் கூட செய்ய துணியாத அவலத்தை தமிழ் மக்களுக்கு செய்த ஒட்டுக்குழுக்கள் அபிவிருத்தி என்ற போர்வையில் ராஜபக்ச குடும்பத்தின் பின்னணியில் களம் இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் கட்டாய விடுமுறையில் இருக்கும் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவு. பிணை வழங்குவது குறித்து நாளை பரிசீலிப்பதாகவும் நீதிமன்றம் உத்தரவு. திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 19 நாட்களின் பிறகு தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதிமன்றத்தில் இன்று காலை ஆஜராகியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. விசாரணையின்றி நிராகரிக்கப்பட்ட மஹிந்தவின் மனு. முறையான மதிப்பீடுகளின்றி தமக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை 60ஆக குறைக்க அரசாங்கம் எடுத்த முடிவை சவாலுக்கு உட்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொடுத்திருந்த வழக்கானது உயர் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச செய்த மனுவை நீண்ட நேரம் பரிசீலித்த பின்னர் உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவையும் வழங்கியிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது சபாநாயகர் விதித்த தடை.
பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் என்று எந்த ஒரு கருத்தும் கன்சர்ட்டிலிருந்து நீக்கப்படும் என்றும் சபாநாயகர் கூறியிருக்கின்றார். பல்வேறு தனிநபர்கள், சமூகங்கள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்த அறிக்கை தொடர்பாக தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து வந்த ஏராளமான புகார்களை தொடர்ந்து இந்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அவதூறான கருத்துக்கள் தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பலமுறை புறக்கணித்து வருவதனால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் சபாநாயகர் அறிவித்திருக்கின்றார். காதலியை கொலை செய்துவிட்டு சரணடைந்த காதலன். தனது காதலியை கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்வதாக கூறி வென்னப்புவ போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த இளைஞன் இது தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணையை பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். வென்னப்புவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாடசாலைக்கு அருகில் இருக்கும் வீடொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பிரதேசத்தினைச் சேர்ந்த 19 வயதுடைய பிமல்கா துசாரி என்ற யுவதி சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த பெண் மாரவில பகுதியினைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞர் ஒருவருடன் சுமார் 1.5 வருட காலம் காதல் உறவில் இருந்திருக்கின்றார். இந்த உறவை முறித்துக் கொள்ளலாம் என்று தனது காதலனிடம் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக குறித்த பெண்ணின் வீட்டில் வைத்து இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 193 ரூபா, கனேடியன் டாலர் 211 ரூபா, யூரோன்றின் பெறுமதி 330 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 227 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 391 ரூபா, சுவிஸ் பிராங்க் 345 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 300 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 80 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 78 ரூபா, கட்டார் ரியால் 81 ரூபா, ஓமன் ரியால் 768 ரூபா, பஹ்ரைன் தினார் 785 ரூபா, குவைத் தினார் 961 ரூபா. இலங்கையில் போர்க்குற்றம் நடக்கவே இல்லை சொல்கின்றார் சரத் வீரசேகர. வடக்கில் இனப்படுகொலை நடந்ததாக கூறி தொடர்பான விசாரணை நடத்துவதற்கு ஆணைக்குழு ஒன்றை தமிழ் டயஸ்போராக்கள் கோரக்கூடும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவிக்கின்றார். இலங்கை படையினர் போர்க்குற்றம் இழைக்கவில்லை என்றார். பரணம குழுவில் இருந்து சர்வதேச நிபுணர்களும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தனர். இனப்படுகொலை நிகழ்த்தவில்லை என்றும் உலகில் பெருமளவில் பணைய கைதிகள் மீட்டு போரை முடித்த இராணுவம் எமது நாட்டில் இருப்பதாகவும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சரத் வீரசேகர. எனவே போர்க்குற்றம் இனப்படுகொலை தொடர்பில் எமக்குள்ள குற்றச்சாட்டுகள் போலியானவை. எனினும் குற்றச்சாட்டுகள் உண்மை என்பதை காண்பிப்பதற்கு பட்டலந்த அறிக்கை பயன்படுத்தக்கூடும். பட்டலந்த அறிக்கை இங்கே வெளியாகுவதனால் வடக்கில் இனப்படுகொலை நடந்தது என்று கூறி அது தொடர்பில் டயஸ்போராக்கள் விசாரணை கோரலாம். எனவே ஜெனீவா மாநாட்டில் பட்டலந்த அறிக்கை எதிரொலிக்கக்கூடும் என்று கருத்து வெளியிட்டுள்ளார் சரத் வீரசேகர.
இசைப்பிரியா படுகொலை மற்றும் பிரேமாவதி படுகொலை சபையில் நீதி கோரிய ஸ்ரீதரன். இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இசைப்பிரியா மற்றும் பிரேமாவதி உட்பட்டவர்களுக்கு நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பட்டலந்த என்பது 1988 மற்றும் 89ஆம் ஆண்டு கால பகுதியில் நாட்டிருந்த JVP போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இடம். இது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பிலிருந்த போது தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நேர்காணலில் பேசுபொருளாக்கியிருக்கின்றார். இந்த படுகொலை தொடர்பாக அந்த கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிக்கை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் இப்போது இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டுகொள்ளப்படாத இந்த விடயம் தற்பொழுது கவனத்தில் கொண்டு வரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. கதிர்காமத்து அழகி மன்னம்பேரி சொந்த சகோதரர்களால் இராணுவத்தினரால் ஆடைகள் கலைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றில் மிக கேவலமான ஒரு பதிவு. இவ்வாறு நிலையில் இந்நீதி பல காலமாக கூறப்பட்டு வருகின்றது. அதேபோல் தமிழ் தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா, கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்னால் இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களுக்கான நீதி விசாரணை நாங்கள் பல இடங்களில் கோருகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்கள் எழுச்சி கிளர்ச்சிக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார் ஸ்ரீதரன். நன்றி.